தூத்துக்குடியில் மூவர் கைது, 8.4 கிலோ கஞ்சா பறிமுதல். தூத்துக்குடி, ஜூன் 18. தூத்துக்குடி வடபாகம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியில் விற்பனைக்காக கஞ்சா வைத்திருந்த மூவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடம் இருந்து மொத்தம் 8 கிலோ 400 கிராம் கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டது. தூத்துக்குடி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் அவர்களின் உத்தரவுப்படி, தூத்துக்குடி நகர உட்கோட்ட காவல் உதவி கண்காணிப்பாளர் டாக்டர் சி. மதன் தலைமையில் செயல்பட்ட தனிப்படை போலீசாரும், வடபாகம் காவல் நிலைய ஆய்வாளர் பொறுப்பு யேசுராஜசேகரன் மற்றும் சார்பு ஆய்வாளர் சிவகுமார் ஆகியோரும் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். இந்த குழு அம்பேத்கர்நகர் சந்திப்பு பகுதியில் சந்தேகத்திற்கிடமாக நின்ற மூவரை சோதனையிட்டதில், அவர்கள் கஞ்சா வைத்திருந்தது தெரியவந்தது. கைது செய்யப்பட்டவர்கள்: முருகன் வயது 27 நடராஜபுரம், கோபி வயது 23 ரஹ்மத்துல்லாபுரம், சடைமாரியப்பன் வயது 23 பூபாண்டிபுரம். போலீசார் அவர்களிடமிருந்து 8.4 கிலோ கஞ்சா பறிமுதல் செய்தனர். இதுகுறித்து வடபாகம் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் விசாரணை நடந்து வருகிறது.